திரு கருணேஷ், நேராக அரசியல் ரீதியான விஷயமா தான் இதை பார்க்கணும், மொழி இதெல்லாம் கூட ரெண்டாவது. திரு பீட்டர் சொல்றாரு, இது ஒரு நெருக்கடியை உருவாக்கி எப்படி டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு நெருக்கடியோ தமிழ்நாட்டில் அடுத்த ஓராண்டில் தேர்தலை சந்திக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கத்துக்கு ஒரு எதிரான ஒரு மனப்பான்மையை உருவாக்குதுங்க. கிட்டத்தட்ட அருள்மொழி அவர்களும் அதான் சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாடு இதை ஏற்கனவே உங்களுக்கு வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் நாங்கள் தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம்னு காமிச்சிருக்கோம், இப்பவும் காமிப்பாங்கிறாங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா நீங்கள் அரசியல் தவிர்த்து நேர்மையான ஒரு கருத்து கேட்குறீங்கன்னா, நானும் வந்து கட்சியை தவிர்த்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கூட இது பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கான அறிவிப்புகள் வர தொடங்குச்சு. இருபத்தாறு அன்றைக்கு மொழிப்போர் தியாகிகள் சிவலிங்கம், தாளமுத்து, நடராஜன் இவங்கெல்லாம் தீ குளிக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் வந்து என்னுடைய தாத்தா முத்தமிழ் காவலர் வந்து ஒவ்வொரு மாதமும் இருபத்தாறு அன்னைக்கு சாப்பிட மாட்டார், பேச மாட்டார், உண்ணா நோன்பு பேசா நோன்புன்னு இருப்பாங்க. அதனால் மொழிப்போர் தியாகிகளோட வலி வேதனை என்னன்னு நாங்களாம் உணர்ந்த குடும்பத்துலேருந்து, தமிழ் குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறேன் நான். அதனால் நான் என்ன சொல்கிறேன், எங்கள் தாத்தா வந்து மரணம் அடையும் போது தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் வந்து என்ன சொன்னார்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் முப்பத்தி நாலில் முதல் முதல் தொடங்கினார். அப்போ திமுக தொடங்கப்படவில்லை, தனி மனுஷனா திருச்சி தேவர்ஹாலில் தொடங்கினார்.
எந்த ஆட்டில் சொல்றீங்க?
முப்பத்தி நாலில் முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்.
ஓகே
முப்பத்தேழுல மறுபடியும் நடந்தது, பெரியார் வந்து கலந்துக்கிறார்.
ஓகே
அதுக்கப்புறம் நான் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அவர் மரணம் அடையும் போது என்ன நினைச்சாரு, இருமொழி கொள்கை வந்தா நம்ம தமிழ் நன்றாக வளரும், எல்லாரும் தமிழ் படிப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நான் தப்பா போச்சு. கேரளால வந்து மலையாளம் படிக்காம வர முடியல, கர்நாடகத்துல கன்னடம் படிக்காம வர முடியல, தமிழ்நாட்டில் மட்டும் தமிழை படிக்காமல் வேற ரெண்டு மொழி படிச்சுட்டு போறாங்க, தமிழ் இலக்கியங்களும் புத்தகங்களும் வீணா போயிருமே, அந்த கவலையோட சாகிறேன்னு அவர் யார் கையை பிடிச்சு சொன்னார் தெரியுமா? முத்தமிழ் காவலர் வந்து முத்தமிழ் அறிஞர் கையை பிடிச்சி சொன்னார், என்னால் சாகிறப்ப நிம்மதியா சாகணும், தமிழ் கட்டாய பாடமானா நான் நிம்மதியா சாவேன் அப்படின்ட்டு.
ஓகே ஆமாம்
மூன்றாவது மொழி மூன்று மும்மொழி கொள்கை வந்தா கூட பரவாயில்லன்னு சொன்னவர் அவர்கிட்ட அவர் மறுக்கவும் முடியாது. அவர் முரசொலி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி இருக்கும், கட்டங்கட்டி வந்த செய்தி எங்கிட்ட இருக்கு.
ரைட். இப்போ தமிழ் கட்டாயம் இருக்கே,
நான் நிம்மதியா எப்ப சாவேன், மும்மொழி கொள்கை வந்தாலும் பரவாயில்ல, தமிழ் கட்டாய பாடமாகணும்னு
கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டில் பத்தாம் கிளாஸ் வரைக்கும்.
வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று அதுக்கப்புறம் பண்ணாரு கலைஞரே கொண்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் செயல் வடிவம் பெறவில்லை, கோர்ட்ல ஸ்டே வாங்கினாங்க, அவங்களே கொண்டு வந்து தொண்ணூத்தி ஆறு
இல்லை இல்லை இப்போதும் நீங்கள் தமிழ் எழுதாமல் இங்கே பத்தாம் கிளாஸில் சிபிஎஸ்சியோ ஐசிஎஸ்சியோ எந்த பாடத்திட்டலையும் போக முடியாது.
இல்லை, அந்த நிலை இல்லை, அந்த நிலை இல்லை. தொண்ணூத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று அவங்க சொன்னாங்க, அறிவிச்சாங்க, ஆனால் வரல.
இருக்கு சார். இல்லை சார், இப்போ நடைமுறையில் இருக்குன்ற. இப்போ நீங்கள் பத்தாம் கிளாஸ் எழுத போகிற பிள்ளைகளுக்கு தமிழ் பாடம் கட்டாயம் எட்டுலேருந்து பத்து. யாருக்கு இல்லைன்னா எட்டாவது வரைக்கும் வேற மொழியில் எங்கேயாவது படிச்சுட்டு வேற மாநிலத்தில் இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடையாது, ஒன்பதாவதுக்கு வரவங்க. ஆனால் மற்ற எல்லாருக்கும் உண்டு, சிபிஎஸ்சிலையும் ஐசிஎஸ்சிலையும்.
இல்லை, இதில் நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு, அதுக்குள்ள நம்ம விரிவாக விவாதிக்கலாம்.
சரி,
அப்புறம் உருது பள்ளிகள், தெலுங்கு பள்ளிகள்னு போனோம்னா வேறையா இருக்கும், நான் அதுக்குள்ள போக விரும்பல.
எஸ், சரி, ஓகே,
ஆனா தமிழே படிக்காமல் கல்லூரி வரைக்கும் படிக்கக்கூடிய நிலை இன்றும் இருக்கிறது. அதை மாற்றியவர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த புதிய தேசிய கொள்கை, நீங்க புதிய கொள்கைன்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஓகே,
அந்த தேசிய கொள்கையில தெளிவாக எந்த மாநிலமா இருந்தாலும் தாய்மொழி தான் பயிற்று மொழியாக இருக்கும், ஆங்கிலம் கட்டாயமாக இருக்கும், மூன்றாவது மொழி ஹிந்தி இல்லை, சமஸ்கிருதம் இல்லை. உங்களுக்கு நான் வந்து தெலுங்கு பையனா இருந்தேன்னா தெலுங்கு படிச்சுக்கலாம்.
அந்த கேள்விதான் பரந்தாமன் வைக்கிறாரு. இப்ப எது அப்படின்னு நீங்க டிஃபைன் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. அந்த மூன்றாவது மொழி எது என்பதை நீங்க மற்ற மாநிலங்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ டிஃபைன் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு.
பரந்தாமன் கேட்டா சந்தோஷப்படுவாரு, சட்டமன்றத்தில் போய் பேச சொல்லுங்க. ரெண்டு நாள் முன்னாடி அறிவிப்பு வந்திருக்கு, யூபி, மகாராஷ்டிரா, அதே மாதிரி இன்னொரு ஸ்டேட் மத்திய பிரதேஷ், இந்த மூன்று இடங்களிலும் தமிழ், தெலுங்கு, இன்னொரு கன்னடம் இதை வந்து பயிற்றுவிக்கிறாங்க. மலையாளத்தையும்
எத்தனை எத்தனை பள்ளிகள்ல? ம்,
கொள்கை ரீதியா, அதாவது இப்ப ஒரு படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல ஒரு பையன் நான் மைத்திலி மொழி படிக்கிறேன்னு சொன்னா செய்ய முடியாது இல்லையா?
நம்ம ஊர்லயே இருக்கே இப்ப. ஆ, இல்ல இல்ல அபிஷியல் லாங்குவேஜ் தான் கேட்க போறோம்.
ஒரே ஒரு பையனுக்காக வர, அதனால என்ன செய்வாங்க?
இல்ல இல்ல அபிஷியல் லாங்குவேஜ் தானே. இப்ப போஜ்புரின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு சார்.
காணோம் இன்னைக்கு
போஜ்பூர்,
போஜ்புரி இருக்குல்ல,
பீகார்ல காணோம்.
ம்
இது
எங்க அது? அது டயலாக் ஆயிடுச்சு, அது ஒரு மொழி.
அதாவது அதுக்கு தான் சொல்றேன். கண்டிப்பாக
பீகார்
அப்ப அந்த மாதிரி
கண்டிப்பாக
ஃபுல்லா ஹிந்தி தான்.
நாளைக்கு இந்த பிராந்திய மொழிகள் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய இது.
எப்படி ஆயிடும்? நீங்க தமிழ் வந்து கல் தோண்டி மண் தோன்றி அதுக்கு முன்னாடி மூத்த குடின்னு டயலாக் பேசிட்டு
இல்லை சார், இப்ப இல்லை சார், ஹிந்தி ஹிந்திக்கு இல்லை, ஹிந்தியோட ஆரிஜின் சொல்லுங்களேன். நான் மொழி பற்றி நீங்க பேசினா சொல்றேன்.
நீங்க நீங்க சொல்லுங்க. அப்ப திமுக வந்தோடனே தான் தமிழ் வளர்ந்ததா? அதுக்கு முன்னாடி அழிஞ்சு போச்சா?
அப்படியே இல்லையே, நீங்களே சொன்னீங்களே உங்க உங்க பாட்டனார், இல்ல இல்ல உங்க பாட்டனார் முயற்சியெல்லாம் நீங்களே சொன்னீங்கல்ல அந்த காலத்து சார்.
இவங்க ஆமா
ஐயாயிரம் வருஷம் தமிழ்ங்கிறது அறிவியல் பூர்வமா இன்னைக்கு நம்ம நிரூபிச்சிருக்கோம். அறிவியல் பூர்வமா இன்னும் பல ஆயிரம் கோடி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு ஆர்கியாலஜிஸ்ட் சொல்றாங்க, அமர்நாத்லாம் சொல்றாங்க.
ஐயாயிரம் வருஷமா
நம்ம வந்து அறிவியல் பூர்வமா இருக்கிறத சொல்றோம்.
கண்டிப்பாக. சரி,
சமஸ்கிருதத்துக்கு கூட இலக்கியங்கள் இருக்கு, அந்த காலகட்டம் இருக்கு.
கண்டிப்பாக. ம்
ஹிந்தி மொழி அப்படி எங்க இருக்கு? அதுக்கு ஏன் இவ்வளவு ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு வரைக்கும் கேட்கிறாங்க.
இல்ல தானே?
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஹிந்தி எத்தனை மாநிலங்கள்ல பரவி இருக்கு, அப்ப அந்த மாநில பிராந்திய மொழிகள் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வியில இருந்து அவங்க சொல்றாங்க சார். ட்ராக் ரெக்கார்ட்ல இருந்து இது இந்த கவலை வருதுன்றாங்க.
கண்டிப்பாக இதே நிலையை நோக்கி தான் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இதைத்தான் எங்க மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எட்டாம் கிளாஸ் படிக்கிறவன் கூட ரெண்டாம் கிளாஸ்ல ஒரு பேரா படிக்க தெரியலன்னு தமிழ் இலக்கிய புத்தகங்கள் எதுவுமே படிக்க முடியாது.
நீங்க ஏன் மத்திய அரசாங்கத்தினுடைய தரவை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
என்னது
மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, எந்தெந்த செக்டார்ல எப்படி எப்படிலாம் இங்க உயர்கல்வியில தமிழ்நாடு முன்னிலையில் இருக்குன்னு மத்திய அரசாங்கத்தினுடைய
நீங்க உடனே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ தானே சொல்றீங்க.
அதை மட்டுமே சொல்லல, இங்க இருக்கிற உயர்கல்வி நிறுவனங்கள்ல இருந்து சார் அது வேணும்ல சார்.
அந்த அந்த ரேஷியோல நம்ம நின்னுட்டோம் தெரியுமா? ஒரு ஸ்டேச்சுரேஷன் நின்னுட்டோம் தெரியுமா? வளரல.
சேச்சுரேஷன் ஆயிருக்குன்றீங்க இப்ப.
ஆனா அதே நேரத்துல யூபிலையும் மகாராஷ்டிராலையும் அவங்க மக்கள் தொகைக்கு ரெண்டு மடங்கு உயர்ந்துட்டாங்க.
ஓகே,
அப்ப நான் இங்கேருந்து இங்கேருந்து நீங்க வந்து அஞ்சு லட்சம்
நான் உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் உதாரணம் இல்லை சார், லேட்டஸ்ட் உதாரணம் சொல்கிறேன். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு அட்மிஷன் ஆனது தமிழ்நாட்டில் எண்பத்தொம்போது பர்சன்ட் இருந்தது, இப்போ நைன்டி செவன் பர்சன்ட். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எயிட்டி நைன் பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது நைன்டி செவன் பர்சன்ட். அதுவே அதர் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபத்தி மூணு பர்சன்ட் ஆயிருக்கு. இப்போ இதை சொல்லுங்கள்,
அதர் ஸ்டேட்னு நீங்க சொல்றது எதன் குறிப்பிட்டு தெரியல. ஆனா ஆனா குறிப்பாக குறிப்பாக யூபி மகாராஷ்டிரால இங்க வந்து எவ்வளவு ஆயிருக்கு தெரியுங்களா?
எல்லா மாநில நான் ஹிந்து ரிப்போர்ட் உங்களுக்கு அனுப்புகிறேன். எஸ்.
ஆல்மோஸ்ட் ஒன்றரை மடங்கு அதிகரித்திருக்கிறது. அப்பனா அவங்க பாப்புலேஷனோட யூபியோட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த எந்த சதவீதத்துலன்னா அவங்க முப்பது சதவீதத்துல இருந்து நாற்பத்தி ஆறு சதவீதம் போயிருக்கிறாங்க.
இல்லை, ம மடங்குங்கிறத விட எந்த சதவீதத்தில் எந்த சதவீதம் சொல்லிடுங்க. ஆ அதான் அதான் சார், இப்போ நாம் நைன்டி செவனில் இருக்கோம்.
பதின இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை புதிய மாணவர்கள் வெளியே வருகிறார்கள்.
சரி,
அவன் பாப்புலேஷன் எவ்வளவு? அவன் முப்பது லட்சம் பேர் இருக்காங்க அங்க.
ம் ம் சரி, ஓகே ரைட்.
நம்ம முப்பது கோடிக்கு மேல இருக்காங்க.
சரி பரந்தாமன், ஓகே ஓகே ரைட்.
அப்ப எவ்வளவு பேர் வர்றாங்க? போட்டி அதிகரிக்கிறது, நம்ம பின்தங்கி கொண்டே இருக்கிறோம்.
பரந்தாமன், போட்டி அதிகரிக்குது, நம்ம பின்னாடி போகிறோன்றாரு பரந்தாமன்.
இல்ல, போட்டி அதிகரிக்குது ரைட், இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
போட்டியில முன்னணியில் நிற்கிறது தமிழ்நாட்டு பச தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான்.
சரி.
இன்னைக்கு அது வந்து
எவ்வளவு ஐஏஎஸ் வந்திருக்காங்க கம்பேர் பண்ணுங்க.
இருங்க சார், இன்னைக்கு ஐஏஎஸோட சீட்டை குறைச்சிட்டீங்க சார். தமிழ்நாட்டினுடைய ஐஏஎஸோட சீட்டை குறைச்சிட்டீங்க, அது பெரிய விவாதம். அது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே ஆர் பாலகிருஷ்ணன் ஒருத்தர் தமிழில் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆகி இன்னைக்கு வந்து பெஸ்ட் ஆளாக இருந்துட்டார்.
Udayachandran I A S Udayachandran I A S sitting I A S officer, Tamil, அவரும் தமிழில் தான், தமிழ் வழி படி தமிழ் வழியில் படித்து வந்தவர் தான் சார்.
இல்லை, தமிழில் சொல்கிறேன், முதல் முதல் அதிகாரிகளாக தமிழை வச்சு வந்திருக்காங்கன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் கேட்குறேன், இவங்க சொல்கிறாங்களே சார், உத்தரப்பிரதேசில் இந்தியில் ஃபெயில் ஆகிறான் சார். இது வந்து ரெக்கார்டிக்கலாக இருக்குது. நாங்கள் வந்து சி நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணுறோம், நம்ம சயின்டிஃபிக்காக பேசிக்காக டேட்டா வைக்கிறோம்.
சரி, ஆ ஓகே
இவங்க சொல்கிறாங்க தமிழே படிக்க தெரியல பிள்ளைங்களுக்குன்றாங்களே, தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்தியை வச்சிருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் இந்தி லாங்குவேஜ் இந்தியில் லாங்குவேஜில் ஃபெயில் ஆகிறாங்க. இப்போ சப்ஜெக்ட் என்னன்னா, நீங்கள் இல்லை சார், அதான் சொல்ல வரேன் சார், அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்தி படித்தா முன்னேறலான்னும் போது இந்தியே தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்தி ஃபெயிலியர் ஆகுன்றதா ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
சார், அவங்க ஹிந்தியில் ஃபெயில் ஆகிறது பிரச்சனை இல்லை சார், தமிழில் நாம் எவ்வளோ சிறந்திருக்கோம்னு கேட்குறாரு அவர். ஓகே, சரி சரி
இவர் ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் பத்தி ஒன்று சொன்னார், அவர் மொழியிலே நான் சொல்லிடுறேன். அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வீடு கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் போட்டோம், ஆனா நீங்க வந்து சரியா கட்டல, ஆனா பணத்தை கொடுன்ற மட்டும் கேட்கறேன்றாங்க. கான்ட்ராக்ட் எப்படி தெரியுமா போட்டாங்க, வீடு கட்ட சொல்லி எங்களுக்கு கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்தீங்க, நாங்க வீடு கட்டி முடிச்சிட்டோம், நீங்க என்ன பண்றீங்க, நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பிளாட் பக்கத்துல வாங்கினேன், நீங்க அதையும் கட்டி கொடுத்தாதான் நான் பணம் தருவேன்றாங்க. என்னன்னா, இப்போ பீட்டரனும் சரி சகோதரியும் சரி சொல்ல வந்த விஷயங்கள் என்னன்னா, இந்த பணம் என்பது பிஎம் ஸ்ரீ கேருக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரி
எஸ்எஸ்சிஏன்றது அனைவருக்குமான கல்வி, இது ஆண்டாண்டுக்கு கொடுக்க வேண்டிய காசு. ஆனா இவங்க கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இந்த பிஎம் ஸ்ரீ என்ற இன்னொரு ஸ்கீமை அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் இதை கொடுப்பேன்றது தான் தவறு.
ஓகே ஓகே,
அப்ப அது என்ன பிஎம் ஸ்ரீ? அப்ப நியூ எஜுகேஷன் பாலிசியை நீங்க வந்து ஏத்துக்கணும். ஸோ இப்போ இவர் சொல்ற மாதிரி கான்ட்ராக்டை அக்ரிமெண்ட்டை மீறினது யார்? அப்ப யாரு கல்லால உதைப்பாங்க அந்த ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று ரெண்டாவது சார், இன்னைக்கு கல்விக்கு எவ்வளவு சார் பணத்தை இவங்க ஒதுக்கிட்டு இருக்காங்க பட்ஜெட்ல? இவங்க பேசுறாங்க, இவ்வளவு பேசுறாங்களே, நாங்க நாடு முழுவதும் மதிய ஆமா ஒன்றிய பட்ஜெட்ல நாடு முழுவதும் நாங்க வந்து கல்வியை பழக்கணும், நீங்க விட மாட்டேன்றீங்களே.
மத்திய பட்ஜெட்டில் கேட்குறீங்க.
ஒரு மாநில அரசு ஒதுக்கக்கூடிய காசு எவ்வளவு? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒதுக்க ஒரு காசு புள்ளி மூணு ஏழு சதவீதத்திலிருந்து புள்ளி மூணு ஆறு சதவீதமாக குறைச்சிருக்கீங்க. வெறும் எட்டாயிரம் கோடி தான் இன்னைக்கு இந்தியாவில் ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்ல இருந்து கல்விக்கு வருது. அதுல நாலாயிரம் கோடி மட்டும்தான் உயர்கல்விக்கு வருது. ஆனா நீங்க அம்பானி அதானிக்கெல்லாம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி, அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி, நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க எக்ஸம்ஷன் கொடுக்குறீங்க. அப்போ கல்விக்கு எட்டாயிரம் கோடி கொடுக்குறதே உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அம்பானி அதானிக்கெல்லாம் நீங்க வந்து ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வங்கியில வாங்கின கடனை வந்து நீங்க நான் பெர்ஃபார்மிங் அசட்டா போக விடாம அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறீங்களா? யாருக்கு சார் கல்வி மேல அக்கறை இருக்கு?
சரி வரேன்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்களா இவங்க?
ரைட் ஸ்ரீராம்.
ஏன் பட்ஜெட்ல அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க கல்விக்கு?
சரி வரேன் ஸ்ரீராம்.
இல்லை, நான் குயிக்காக நான் ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லிடுறேங்க.
எஸ் எஸ்
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்றீங்கல்ல, ப்ரிடாமினன்ட்லி நார்த் இந்தியாவில், வட இந்தியாவில் எல்லாரும் வியாபாரம், அந்த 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 காலத்தில் வியாபாரம் தான் அவங்களுடைய முத முதல் இன்ட்ரெஸ்ட்.
சரி
படிப்புக்கு அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தென் தென்னிந்தியாவில் வேலை தான் அவர்களுக்கு முதன்மை. அதனால படிப்பு உயர்ந்திருக்கு. இந்த அரசாங்கத்தினால ஒன்றும் இல்லை. ஐம்பத்தாறு லட்சம் பேர் தனி ஸ்கூல்ல இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த ஐம்பத்தாறுல உள்ள பூந்துருவீங்க. அண்ணன் அண்ணன் பீட்டர் அண்ணன் இல்ல இல்ல
சார், கல்வி என்ன மாத்தி இருக்குன்னு தமிழ்நாட்டுடைய எல்லா கிராமங்களுக்கும் போய் பாருங்க.
சார் படிக்காத தலைமுறை சார், படிக்காத தலைமுறையில இருந்து படிச்சு வந்துக்கிறேன் சார்.
பீட்டர் அண்ணன் பீட்டர் அண்ணன் அச ஒன்ன ஒன்ன மறந்துட்டாரு. பீட்டர் அண்ணன் வந்து பீட்டர் அண்ணன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க அண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் இருங்க அண்ணா, நீங்க நிறைய பேசுனீங்க அண்ணா, நீங்க நிறைய பேசுனீங்களே அண்ணா, கொஞ்சம் இருங்க.
தமிழ்நாடு என்ன மாத்துச்சுன்னு கேக்குறாங்களே, என் பாட்டம் முப்பாட்டம் பரம்பரை எவருமே படிக்கல. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் வந்திருக்கோம், இதை சாதிச்சிருக்கு. இன்னும் வட இந்தியாவுல எத்தனையோ பேரு
நீங்க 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 நீங்க
சரி
கிராஜுவேஷனே வர முடியாம இருக்கிறாங்க.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க
ரைட்
அதை புரிஞ்சுங்க நீங்க.
அண்ணா, கொஞ்சம் இருங்க. பீட்டர் அண்ணன் கன்வீனியன்டா மறந்துட்டாரு. அவர் அசம்பிளியில பேசியிருக்காரு, நவோதயா ஸ்கூல் எதுக்கு முக்கியம், எதுக்கு மும்மொழி கொள்கை முக்கியம், ஏன் தவிர்க்கிறீங்கன்னு பீட்டர் அண்ணன் நவோதயா ஸ்கூல் பேசியிருக்காரு.
சரி ரைட்.
இன்னைக்கு நம்ம கிட்ட திறன்பட வேலை செய்த ராஜேஷ் லக்கோனி ஐஏஎஸ் ஆபீசர், இன்னைக்கு நவோதயா ஸ்கூல் அதோட பேன் இந்தியா இம்ப்ளிமெண்டேஷன் அந்த ஐஏஎஸ் ஆபீசர் அவர் அங்க அங்க இன்னைக்கு அங்க போயிருக்காரு.
தமிழ் அழகா பேசுறாரு.
நம்ம விட்டுட்டோம், ஏன்னா நமக்கு அது வேண்டாம். நம்ம திருப்பி திருப்பி இந்த ஐம்பத்தாறு லட்சம் ஸ்டூடெண்ட்டை வச்சுட்டு நாங்க முன்னேறிட்டோம் நாங்க முன்னேறிட்டோம் இல்லை, அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களின் எதிர்காலத்தை உங்களுக்கு போஸ்டர் ஓட்டுவதற்கு அதற்காக நீங்க பயன்படுத்துறீங்களே தவிர, நிச்சயமாக நீங்க அந்த டேட்டாவை கொடுங்க, நீங்க அந்த டேட்டாவை எடுத்துட்டு வந்து கொடுங்க.
இருக்கிற ஸ்டூடெண்ட் வச்சு என்ன பண்ண முடியும்? டேட்டா எங்க இருக்கு உங்களுக்கு? சும்மா வாய்க்கு வந்தபெல்லாம் பேச கார்த்திகை செல்வன் சார், நாங்க கொடுக்குறோமே. உங்க ஒன்றிய அரசோட டேட்டாவே இருக்க, உங்க ஒன்றிய அரசோட டேட்டாவே இருக்க.
அதே கச்சத்து நீங்க எமர்ஜென்சியை பத்தி அக்கா பேசினாங்க, எமர்ஜென்சியில எல்லா தலைவர்களும் உள்ள போட்டாங்க, அது ரொம்ப ஜனநாயகம். நாங்க ஆச்சரியமா இருக்கு. கச்சத்தீவை எடுத்துன்னு போய் நீங்க கொடுத்தீங்களா இல்லையா?
கச்சத்தீவு நிறைய
யாரை கேட்டு கொடுத்தீங்க?
அட போங்க
பேசியிருக்கிறோம், பேசலாம்.
நீங்க
யாரு
சார், நீங்க சும்மா
அதுக்கு
கொடுத்தா என்ன
புளிச்ச உங்ககிட்ட
யூபி அரசாங்கத்துல
கொடுத்தாங்கிற ஒரு நீண்ட விவாதம்.
பதிலே கிடையாது.
பத்து
உங்ககிட்ட பேசுறது யாரும்
நீங்க அது அது
வருஷம் ஜாம் மாதிரி ஓட்டின்னு இருந்தீங்கல்ல,
பேசிட்டு போறாங்க,
பீட்டர் அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா கேட்கலாம், இங்கே பேச முடியாது.
நீங்க அதை ரிட்ரைவ் பண்றதுக்கு பாத்தீங்களா?
எஸ் சரி சரி பேசலாம்.
காவேரி மேலாண்மை அதோட தீர்ப்பை நீங்க அஞ்சு வருஷம் முடக்குனீங்களா?
நான் வர இன்னைக்கு கல்வின்றதுனால
நீங்க எல்லாம் எப்படிங்க
இல்ல இல்ல
இல்ல இல்ல வர வர இல்ல ரெண்டு பேர்
மாநில உரிமையை பத்தி பேச
ஒரு
பேசணும்.
முடியும்?
பதில் முப்பது
கணேஷ் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம்,
செகண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ்
சார். இல்ல இல்ல ஸ்ரீராம் ஒரு நிமிஷம் சார்.
let me complete.
பணத்துக்கு பதில் சொல்ல.
இல்ல சார், அவர் நிறைய பேசியிருக்கார் சார், நானும் கேட்டிருக்கேன் சார், நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல இவர் பரந்தாமன் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில்.
இல்ல நிறைய பேசியிருக்கீங்க, நீங்களும் பேச.
பதிலே வராது. நீங்க வேற தான் பேசுவீங்க.
நான் வர திரு ஸ்ரீராம்.
உங்ககிட்ட
ஏங்க நீங்க பொய்
இல்ல இல்ல
வரவே இல்லைங்க. உங்க
சொல்லிருக்கீங்க, எட்டாயிரம்
வர வர சரி
தலைவர்கள்லாம் ஏன் உங்க ஸ்கூல்ல படிக்கல?
கோடிங்கிறீங்க.
வர திரு ஸ்ரீராம்.
இல்ல இல்ல
எங்க தயவு செய்து நீங்க கேட்கணுங்க.
இல்ல இல்ல ஸ்ரீராம் இல்ல டேட்டா எனக்கு இல்ல இல்ல திரு ஸ்ரீராம் நான் சார் சார் திமுக விடுங்க சார்,
திமுக தலைவர்கள் நாற்பத்தி நாலு பள்ளிகள் நடத்துறாங்க. உங்க தலைவர்கள்
ஸ்ரீராம்,
சார் திமுக விடுங்க சார்.
எல்லாருமே சிபிஎஸ்இல படிக்கிறீங்க, ஏன் உங்க அரசாங்கம் கவர்மெண்ட்ல படிக்க மாட்டேன்றீங்க?
ஸ்ரீராம் சார் நான் சிம்பிளா கேட்கிறேன் சார். ஸ்ரீராம் சார் இல்ல இல்ல இன்னைக்கு நான் கேட்கிறேன் சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்ல இருந்தும் இன்னைக்கு பட்டதாரிகள் இருக்காங்க சார்.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, ஓடி போயிடுவாங்க.
இந்த இருபது முப்பது ஆண்டுகள் இருக்காங்க சார்.
பீகார்ல யூபியில இருக்கா கேளுங்க.
எந்தெந்த எளிய மக்கள் இன்னைக்கு பட்டதாரியா இருக்காங்க சார். இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் இல்ல, தொடர்ச்சியா இருக்கிற அரசாங்கங்கள் பாலிசிஸ் இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால?
அது ஃபேமிலியா அந்தந்த அந்தந்த மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்.
டேட்டா இருக்கு, டேட்டா இருக்கு, டேட்டா இருக்கு சார்.
நான் அதுக்கு தான் உங்களுக்கு சொன்னேன், வட இந்தியால அவர்கள் வியாபார மக்கள், வியாபார மக்கள்.
படி அதை தான் சார் படிக்க முடியாத இளைஞர்களை படிக்க வர வைப்பதற்கு பல்வேறு ஸ்கீம்ஸ் இருக்கு சார்.
தென்னிந்தியால தென்னிந்தியால வேலை வாய்ப்பு மக்கள்.
நம்ம அரசியல் பேசுறோம், மொத்தமா தப்பா பேச முடியாது.
இதுதான் டிஃபரன்ஸ்.
சரி
சார்
நாங்க கிராஸ் என்ரோல்மெண்ட்ல வந்துட்டோம் என்டோன்றது கதை, இது கதை.
பாருங்க, இது இதெல்லாம் சார். இப்ப இன்னொன்னு என்ன தெரியுமா, அதனாலதான் அங்க அவர் சொல்றார், பரந்தாமன் முதல் சுற்ற சொன்னார்ல, அவங்க எல்லாம் தமிழ்நாட்டு வேலை தேடி வர்றாங்க படிக்காததுனால.
சொல்லுங்க. தமிழ்நாட்டுல படிச்சவங்க வடநாட்டுல போய் அந்த வியாபாரிகள் வேலை பார்க்கறாங்க.
படிச்சுட்டு தமிழ்நாட்டுல படிச்சுட்டு உலகம் முழுக்க இருக்காங்க ஸ்ரீராம், உலகம் முழுக்க இருக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கிறாங்க.
தப்பு இல்ல, தப்பு இல்ல. சுயமரியாதையோட வராங்க. தமிழை வச்சு வியாபாரம் பண்ணல, சுயமரியாதையோட வராங்க, வேலை பார்க்கறாங்க.
எல்லாரும் கிராஜுவேட்டா ப்ரொஃபஷனலா உலகம் முழுக்க இருக்க.
தப்பு இல்ல,
நான் ஒரு பட்டியல் தரேன்
சார்
தப்பு இல்லைங்க.
உங்களுக்கு,
தப்பு சார்.
அவங்கள இழிவா பேசாதீங்க.
பட்டியல் தரேன் நான்
ஸ்ரீராம்
அப்ப
நான் பட்டியல் தரேன்
ஸ்ரீராம்
இங்க வந்து வேலை
நான்
ஒரு நிமிஷம்
செய்தா தப்பா
பட்டியல் தரேன்.
சார்.
போதாம இருக்குன்னு சொல்லுங்க, ஆனா கல்வி இல்லைன்னு சொல்றது
தவறா?
தாராவிலையும்
பார்க்கக்கூடிய ஒருத்தர் கூட ஏத்துக்க மாட்டாங்க, ஒருத்தர்
ஐம்பத்தி ரெண்டு லட்சம்
தாராவிலையும்
கூட
ஐம்பத்தி ரெண்டு
சியோன்லயும் யார் இருக்கா?
ஏத்துக்க மாட்டாங்க. நான் வர வர சார், எல்லாம் இருக்காங்க சார், உழைப்பாளர்களும் இருக்காங்க.
பாம்பேல தாராவிலையும் சியோன்லயும் கலெக்டரா இருக்காங்களா? பதிமூணு லட்சம் பேர் இருக்காங்க லேபர்ஸ், பதிமூணு லட்சம் லேபர் இருக்காங்க.
அவங்கள நான் சொல்றேன் அதான் சார். தாராவி இப்ப பிகாரிஸ்ல எங்க இருந்து வந்தாங்க?
ஐஏஎஸ் ஆபீசரா எல்லாரும்?
தாராவில இல்ல மும்பைல யார் யாரெல்லாம் இருக்கா?
இல்ல இல்ல, நீங்க இல்லங்கிறீங்களே, எப்படி பொய் சொல்றீங்க?
மும்பைல யார் யாரெல்லாம் இருக்கா?
நீங்க எப்படி பொய் சொல்றீங்க? அவர் சொல்லலாம்.
மும்பைல யார் சார்?
ஏங்க எண்ணிக்கை பாருங்க, அவர் பொய் சொல்றாரு, எண்ணிக்கை
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
பதிமூணு லட்சம் பேரு படிச்ச படிச்ச மக்கள் மட்டும் இல்ல, லேபர் போயிருக்காங்க தாராவி சியோன்ல.
இல்ல இல்ல பரந்தாமன் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல சார், கருணேஷ் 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 நான் டேட்டாவோட இல்ல கருணேஷ் நான் டேட்டாவோட பேச தயாரா இருக்கேன்.
ஒரு ஊர்ல மட்டும் பதிமூணு லட்சம்.
உண்மைக்கு மாறா என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
தாராளமா சொல்லுங்க.
இந்த இந்த மாதிரி அரசியல் பேச்சை நான் பேச விரும்பல சார்.
இல்ல எட்டாயிரம். ரெண்டாவது ஃபேக்ட் சொல்றேன், எட்டாயிரம் கோடி தான் மொத்த பட்ஜெட்டுங்கிறாரு.
ஃபேக்ட்ஸ் பேசணும் சார். நான் என்ன சொல்றேன் சார், கல்வியில போதாம இருக்கு, ரிசர்ச் இல்ல, உயர்கல்வியில போதாம இருக்குன்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு மட்டும் ஆறாயிரம் கோடி வாங்கியிருக்கு. எப்படி?
ஆனா கல்வி இல்லைன்னு சொல்லாதீங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் உங்களுக்கு
எனக்கு
கல்வி
சாட்சியமா இருக்காங்க,
எனக்கு ஒரு
இருக்கு,
சாட்சியமா இருக்கிறாங்க.
காமெடி சொல்லுங்க.
கல்வி இருக்கு. கிராமப்புற மாணவர்களுக்கு இல்ல, கல்வி இருக்கு.
எல்லா ஊர்லயும் இருக்கு சார். ஆமா, அதான் கஷ்டமா இருக்கு இப்ப.
ஆனா படித்தவர்கள் பணம் இருக்கிறவங்களுக்கு இருக்கு,
இல்ல
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், எல்லாரும் படிக்கிற வாய்ப்பை நம்ம உருவாக்கணுமா வேண்டாமா சார்?
சமூக நீதி இல்ல, கிராமப்புற மாணவர்களுக்கு இல்ல. அதுதான் எங்க பாயிண்ட்.
சார், எனக்கு ஒரே ஒரு டவுட் சார்.
கல்வி இல்லைன்னு சொல்லல,
சார்
மொத்த பட்ஜெட் எட்டாயிரம் கோடியா?
கல்வி இல்லைன்னு சொல்லல, கிராமப்புற மாணவர்களுக்கு இல்ல.
தமிழ்நாடு மட்டும் ஆறாயிரம் கோடி பொய் சொல்லி வாங்கிட்டாங்க, பொய் சொல்லி
பாருங்க, எவ்வளவு அலறாங்க பாருங்க,
எவ்வளவு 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 தமிழ்நாட்டுல
வாங்கிட்டாங்க,
எவ்வளவு அலறாங்க
சார்? வர வர
பொய் சொல்லி வாங்கிட்டாங்க.
அழவே இல்லை.
நிறைவு கருத்துக்கு வரணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வரேன், ஒரு
இல்ல இல்ல, அவர் எப்படி அழகா அமைதியா பொய்
என்ன உங்க உங்க பையன் எங்க
ஒரு நிமிஷம்.
சொன்னாரு.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்
நான் படிக்கிறான்?
நானும் நாங்க உண்மை சொல்ல
ஸ்ரீராம்
சமச்சீர் கல்வியில படிக்கிறானா
விடாம கத்துறாரு.
ஸ்ரீராம் ஒரு நிமிஷம்.
இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறானா சொல்லுங்க
நம்ம ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய கருத்து பதிவு செய்யணும். அருண், நீங்க உங்க நிறைவு கருத்து பதிவு பண்ணணும்.
என்னோட கேள்விக்கு டவுட் கேட்டு சொல்லுங்க.
வரேன் சார். இல்ல இல்ல சார், ஒரு நிமிஷம் சார், அவங்க முடிக்கட்டும், நான் வரேன் சார்.
மொத்த பட்ஜெட் எட்டாயிரம், மொத்த பட்ஜெட் எட்டாயிரம்ங்கிறாரு.
சார் நிறைய பேசியிருக்கோம்.
தமிழ்நாடு மட்டும் ஏமாத்தி எப்படி ஆறாயிரம் கோடி வாங்கினாங்க?
இல்ல சார், நான் வரேன் சார். எட்டாயிரம் கோடி தானே சார் பட்ஜெட், யூனியன் பட்ஜெட் எடுத்து சொல்லுங்க, இல்லைன்னா மாற்று கருத்து சொல்லுங்க
ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி தமிழ்நாடு மட்டும் வாங்கியிருக்கு.
சார்.
சார் என்ன பேசுறீங்க நீங்க பாருங்க.
அதான் சார் என்னன்னு சொல்லுங்க சார். சரி வரேன்
சமக்ர சிக்ஷால எவ்வளவு வாங்குனீங்க?
இருங்க சார், நீங்க வந்து ஒவ்வொரு
சார், வர வரேன் சார், ஒரு நிமிஷம்
சமக்ர சிக்ஷால எவ்வளவு வாங்குனீங்க சார்?
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டுக்கும் நான் கேட்க நான் சேர இரண்டு
சமக்ர சிக்ஷால எவ்வளவு வாங்குனீங்க? எனக்கு கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில்.
சார், நீங்க சொல்லுங்களேன், எவ்வளவு பட்ஜெட் சொல்லுங்க.
கொடுங்க
ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி
யூனியன் பட்ஜெட்ல யூனியன் பட்ஜெட்ல எஜுகேஷனுக்கு எவ்வளவு அலாட்மெண்ட் நீங்க சொல்லுங்களேன்.
சார். நீங்க வெறும் வெறும் டைரக்ட் இதை மட்டும் சொல்லாதீங்க.
கேட்டா என்ன பண்ண
ஐம்பதாயிரம் லேப், ஐம்பதாயிரம் லேப்,
சரி சரி ரைட்.
சார்? இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு பட்ஜெட்ல
அதுக்காகவே அதுக்காகவே எட்டாயிரம் கோடி.
சரி,
சார்?
சார் இருபத்தி
அதாவது
தமிழ்நாட்டோட எஜுகேஷன் பட்ஜெட்டே
நாலு இருபத்தஞ்சு.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் தனித்தனி.
வேற. சரி,
ஐம்பதாயிரம் சார், ஐம்பது வருஷம் வெறும் ஐம்பதாயிரம் மெடிக்கல் சீட்டு.
கல்வி கடனுக்கு தனி அலாட்மெண்ட்.
இன்னைக்கு ஒன்றரை லட்சம் மெடிக்கல் சீட்டு.
அதெல்லாம் நிறைய இருக்கு இது ஸ்ரீராம்.
வெறும் ஐம்பது வருஷம் அஞ்சு அஞ்சு எய்ம்ஸ், இன்னைக்கு இருபத்தோரு எய்ம்ஸ், இன்னைக்கு கிட்டத்தட்ட முன்னூறு மெடிக்கல் காலேஜ்.
நம்ம இல்லைன்னா சொல்லல. நான் சொல்றது என்னன்னா, ஆமா யார் இல்லைன்னா எஸ்,
இதெல்லாம் எங்க வந்தது? இந்த பணம் எடுத்துட்டு
வெறும்
மதுரைக்கு மட்டும் சீக்கிரமா கொண்டு
வந்தது. நீங்க என்ன
எட்டாயிரம் கோடியில் கட்ட
வந்திருக்கோம் சார்.
பண்ணீங்க?
முடியுமா என்ன?
நான் வர வர வரேன்.